வணக்கம் நண்பர்களே. இன்றைய இரையாற்றல் பகிர்வுல கலந்துக்கிறதுக்கு வந்திருக்கிற அனைவரையும் வரவேற்கிறேன். நாம் இங்கே பேசுகிறது நமக்குள்ள ஒரு மௌனத்தை உண்டாக்குறதுக்காகத்தான். நமக்குள்ளே இருக்கிற அந்த இறைத்தன்மையை, அந்த அமைதியை, அந்த மையத்தை நம்ம கண்டுணரும் போது அது நம்ம வழி நடத்தும். நாளெல்லாம் அமைதியாகவும் நிம்மதியாகவும் சமாதானமாகவும் நம்ம வாழ முடியும். இந்த இறையாற்றலின் பகிர்தல் போது நமக்குள்ள ஏற்படக்கூடிய மாற்றங்களை வெறுமனே கவனிங்க. எந்த முயற்சியும் செய்ய தேவையில்லை. ஏன்னா இது இறையாற்றலால் இறையாற்றல் தூண்டப்படுது. மனம் இதில் சம்மந்தப்படாது. மனம் எந்த விதமான முயற்சியும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம எந்த முயற்சியும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. வெறுமனே கவனிச்சுட்டு இருந்தால் போதும். மனம் பணிவோட, நன்றி உணர்வோட, அமைதியாக, உண்மையாக இருந்தால் போதும். நீங்கள் கவனிக்கும் போது அது நடக்கும். உங்களுக்குள்ள இருக்கிற இறையாற்றல் அதை உணர்ந்து அதை கவனிக்கும் போது தானாக நடக்கும். இயல்பா அமைதியாக அமர்ந்து கொள்ளுங்கள். கண்களை மென்மையை மூடிக்குங்க. கொடுக்கிற வாங்குகிற தன்மையில் இருங்க. இயல்பாக இருங்க. நமக்குள்ளே இருக்கிற ஆற்றலோடு இணைவோம்.
நன்றி நண்பர்களே. இன்றைய இரையாற்றல் பகிர்தலில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி. நமக்குள்ள இருக்கிற ஆற்றலை கவனித்து அதுகிட்ட பொறுப்பை ஒப்படைக்கும் போது சண்டையில் கூட நம்ம அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறத உணர்வோம். நமக்குள்ளே இருக்கிற தேவையில்லாத விஷயங்கள் நம்மளை விட்டு படிப்படியாக விலகிடும். தேவையான இறைஞானங்கள் அனைத்தும் நமக்கு இயல்பாகவே செயல்படும். அதுக்கு எந்த முயற்சியும் நம்ம செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. கவனித்து, அனுபவித்து, சுவைத்து நன்றி சொல்வது போதும். பழக பழக அழகு அனைத்தும் இனிமையாயிரும். தொடர்ந்து உங்களுக்குள்ளே இருக்க ஆற்றலை கவனிச்சுட்டு வாங்க. நிகழ்வில் முடிஞ்ச அளவு கொஞ்சம் முன்னாடி வந்துட்டிங்கன்னா முழுமையாக கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். நல்லது, மகிழ்ச்சி, நன்றி. நாளை சந்திப்போம்.